පිළිගන්නේ. අපි දන්න දෙයක් තියෙනවා. මොකද්ද ගරු සභාව? දැන් අපිට කියනවා මොකක්ද? අපිට කියනවා අපි උතුරේ නැති වෙලා. ගරු සභාපතිතුමනි, හුඟක් අය හිතන් ඉන්නවා, සමහර පරණ ආචාර්යයොත් ඉන්නවා බයිලා කියන, මම දැක්කා අපි උතුරේ නෑ, දැන් නිකන් මේ මහරගම විතර නෑ. මොකද්ද?
அப்போது பிமல் ரத்நாயக்க அவர்கள் சொல்லுகிறார், இப்போது நாங்கள் யாழ்ப்பாணத்தினுடைய நிலைமையை பார்ப்போம். இப்போது சொல்லுகிறார்கள் சில ஆச்சாரி என்றால் படித்த ப்ரொஃபஸர்மார் சொல்லுகிறார்கள், நாங்கள் இப்போது உத்தர அதாவது வடக்கிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டோம், அதே நேரம் மகாரகமவில் மட்டும்தான் அரசியல் செய்கிறோம் என்று உத்தரவின் அதாவது வந்து யாழ்ப்பாணத்தின் உண்மை நிலை அல்லது வடக்கின் உண்மை நிலைமை என்ன?
වන්නි දිස්ත්‍රික්කයේ අපේ ඡන්ද වැඩි වෙලා වන්නි දිස්ත්‍රික්කය දැනුත් මේ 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 ඡන්ද මේගොල්ලෝ කරේ කොහොමද? කසිප්පු බෙදුවා තමිල් අරසු කච්චි. මම වගකීමෙන් කියනවා. සල්ලි බෙදුවා. මට වඩා මේ මන්ත්‍රීතුමා ඇමතුමාලා දන්නවා. හැම කැත අමු ජාතිවාදය කරා. මම මේ වචන
அப்போது அவர் சொல்லுகிறார், தமிழரசு கட்சி வடக்கு மாக வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே கசிப்பு கொடுத்துத்தான் வாக்கினை பெற்றார்கள் என்று சொல்லுகிறார்கள். தான் பொறுப்புடன் கூறுவதாக கூறுகிறார். சல்லி காசு கொடுத்தார்கள் என்று சொல்லுகிறார். அதையும் தான் பொறுப்புடன் கூறுவதாக கூறுகிறார்.
කියන්නේ නෑ, අවුස්සන්න හොඳ නැති නිසා. අමු ජාතිවාදය
அதாவது நாங்கள் கேவலமான இனத்துவேசமான அரசியல் செய்துதான் வடக்கிலே தமிழரசு கட்சி இவ்வளவு காலம் வேலை செய்தது என்று சொல்லுகிறார்.
පාවිච්චි කරා. අපි මොන වගේ පක්ෂයක්? අපි සතයක් බෙදුවා. අපිට කොච්චර බෙදන්න පුළුවන්ද ගරු කතානායකතුමනි?
நாங்கள் ஒரு ச நாங்கள் அப்படியான வேலை செய்தோமா? நாங்கள் ஒரு சதம் காசு யாருக்காவது கொடுத்தோமா? வடக்கில் யாருக்காவது கொடுத்தோமா? எவ்வளவு பொய் எவ்வளவு பொய் சொல்லுகிறார் என்று பாருங்கள். இப்போது கூட வெல்லப்பட்ட வெல்லப்படாத சபைகளிலே தங்களோடு வருவதற்கு டீல் அடித்துக் கொண்டிருக்கிறது என்பிபி.
බෙදනවා නම් අපිට කොච්චර බෙදන්න පුළුවන්ද? බෙදන්න
கொடுப்பதாக இருந்தால் எங்களால் எவ்வளவு கொடுக்க முடியும்?
පුළුවන්. අඩු ගානේ අපි ඡන්දයක් කරන්න මේ පාර හදනවා කියලා.
அப்போது மறுபடியும் சொல்லுகிறார், நாங்கள் பாதை போடுகிறோம் என்று கூட நாங்கள் அரசியலில் வாக்கு கொடுத்ததில்லை என்று. ஆனால் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு தடவையும் போன தடவை ஜனாதிபதி வந்து சொன்னது கூட உங்களுக்கு தெரியும். அதையும் எடுத்து போட்டால் தான் நல்லம். ஜனாதிபதி வந்து சொல்லியிருப்பார், தங்களுடைய பா உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் இல்லாவிட்டால் தாங்கள் காசு கொடுக்க மாட்டோம் என்று, ஐயாயிரம் மில்லியன் தந்திருக்கிறோம் என்று கூட தேர்தல் மேடைகளிலே ஜனாதிபதி முழங்கினார், பிரதமர் முழங்கினார். ஆனால் விமல் ரத்நாயக் இப்போது கேட்கிறார், தாங்கள் பாதை பாதை போடுவோம் என்று சொல்லியாவது அரசியல் செய்தோமா என்று.
නම් කරපු පා අපි දැනට අර මොනවාද වෝටර් ඔන් ඇකවුන්ට් එකෙන් අනුමත කරපු පාරවල් ටිකක් තිබුණා. ඒවා විතරයි අපි කිව්වනම් කිව්වේ. අගමැතිතුමී ඉස්කෝල දහස් ගාණක් හදන අපි එක ඉස්කෝලක නමක් කිව්වේ නෑ.
அதாவது இவர்கள் சொல்லுகிறார்கள், வடக்கிலே பிரைம் மினிஸ்டர் வந்து கல்வி அமைச்சராக ஆயிரம் பாடசாலைகளை செய்கிறார்களாம், அபிவிருத்தி செய்கிறார்களாம், புதுசாக க கட்டுகிறார்களாம். ஆனால் அதை தாங்கள் சொல்லவில்லையாம் என்று சொல்லுகிறார். ஆனால் எனக்கு தெரிய யாழ்ப்பாணத்தில் ஒரு பாடசாலை கூட கட்டப்படவில்லை. இதுதான் உண்மை. இப்போது கசிப்பு கொடுத்த தமிழரசு கட்சி பிமல் ரத்நாயக்க காட்டம்.